என் மகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் ஸ்பெஷலாக பாயாசம் செஞ்சுருக்கேன் என் கையால். என் மகனுக்கு கொடுக்க போகிறேன்.
வணக்கம். வாங்க, இன்றைக்கி மாமாவுக்கு தான் பிறந்த நாளுங்க. மணி மாஸ்டரு கடையில் இருக்கிற எல்லோரும் சேர்ந்து கேக்கு சர்ப்ரைஸாக வாங்கி வெட்டலான்னு முடிவு பண்ணி நாங்கள் வரும்போதே மாமா வரும்போது கேக் வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து கேக்கு வெட்டிட்டு சர்ப்ரைஸாக இருந்தது. கேக் வாங்கிட்டு வந்து கொடுத்தது. எல்லோரும் சேர்ந்து மாமா கேக் வெட்டி அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. கேக்கு வாங்கி கொடுத்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மாஸ்டரு, அம்மாவுக்கு, அப்புறம் மணிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நாள் வந்து நமக்கு கடையில் இப்படி ஜாலியாக தான் போச்சுங்க.
கார்த்தி அண்ணா, wish you many more happy returns of the டேண்ணா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த ஹாப்பினஸ் உங்கள் லைஃப் ஃபுல்லாக வரணும்னு என் மனசார வேண்டிக்கிறேண்ணா.
ஓனருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு நூறாண்டு வாழ வேண்டும், நல்லபடியாக வாழ வேண்டும். என்ன எப்போதும் அவர் பிறந்தநாள் வருடா வருடம் கொண்டாட வேண்டும். நான் இங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அது எனக்கு மிக நன்றியாக இருக்கும்.
லவ் you மாமா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மாமா. அதாவது வந்து எனக்கு அப்பாவுக்கும் அப்பாவா, அம்மாவுக்கு அம்மாவா, கூட பிறந்த சகோதரி சகோதரனா, அடுத்தது ஒரு நல்ல நண்பனா. நண்பங்கிறது வந்து எனக்கு வெளியில் யாருக்கிட்டையுமே தேடக்கூடிய அவசியத்தை உண்டாக்கலை அப்படின்னா, நீ காட்டுற பாசம், நீ காட்டுற அக்கறை, நீ செய்கிற எல்லா விஷயங்களையும் நான் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப நன்றி மாமா இத்தனை விஷயங்களையும் செய்யறக்காக. I love you. இவ்வளோ தூரம் இவ்வளோ விஷயங்களை கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, நான் யாரோட தயவுமே இல்லாத இவ்வளோ தூரம் வெளியில் வந்து இவ்வளோ விஷயங்களை கற்றுக்கிட்டேன்னா உன்னால் மட்டும்தான். நீ நான் இருக்கிற, நீ என்ன வேணால் செய், உனக்கு பிடிச்சத செய், நான் எந்த இடத்துலையும் உனக்காக வருவேன் அப்படின்னு சொல்லி நீ கொடுக்குற என்கரேஜ்மெண்ட்டு தான் என்னை இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி மாமா. பாப்பா வந்து அப்பாக்காக கிஃப்ட்டு வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. சர்ப்ரைஸாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அப் பாப்பா என்கிட்டயும் சொல்லலை, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே சொல்லாமல் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு அப்படின்னு மட்டும் கிஃப்ட்டு வாங்கணும் கிஃப்ட்டு வாங்கணும்னு சொல்லிகிட்டு இருந்துச்சு. அப்பா கிஃப்ட்டு என்ன கிஃப்ட்டு வாங்கி கொண்டு வரோன்னு பார்த்தா கடைசியில் ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு கொண்டு பாப்பா ஒரு சூப்பரான கிஃப்ட்டு கொண்டு வந்து வாங்கிட்டு வந்துச்சுங்க. நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் தான் போட்டு கொண்டு வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாப்பா. லவ் you பாப்பா, செல்லக்குட்டி.